ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். ஒன்று கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமை அடிமைப்பட மாட்டேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒன்றிற்கும் அடிமைப்படும்படி அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. மனிதர்களுக்கும் அடிமைகளாக நாம் இருக்கலாகாது. நமக்கு மேலுள்ள அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கும் நாம் கீழ்ப்பட்டிருக்க வேண்டும். அதே நேரத்தில் யாருக்கும் அடிமைகளாக இருக்க அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் காணப்படுகிறது. இருபத்தி நாலு மணி நேரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இவற்றில் அதிகமான நேரத்தை வேண்டாத காரியங்களில், அதாவது தொலைக்காட்சியில் பார்ப்பதும், வேண்டாத படங்களை பார்ப்பதும், அதிகமான நேரம் வலைத்தளங்களில் செலவிடுவதும் அதையெல்லாம் தகுதியாய் காணப்படாது. எல்லாம் சில மணி நேரங்கள் செய்திகள் பார்ப்பதும் படிப்பதும் அது நல்லது. அதே வேளையில் நாளில் அதிகமான நேரங்களை செய்திகளை மாத்திரம் பார்த்து கொண்டிருப்பதும் வாசித்து கொண்டிருப்பதும் காணப்பட்டால் அது ஒரு நாளும் தகுதியாயிராது. அதிகமான நேரம் வேதத்தை தியானிப்பதிலும் ஆண்டவரோடு கூட உறவாடுவதிலும் செலவிட்டால் அதுவே தகுதியாய் காணப்படும். அதுபோலதான் கர்த்தர் நமக்கு வேண்டிய பணத்தை தருகிறார். கர்த்தர் கொடுக்கும் பணத்தை சரியான விதத்தில் பயன்படுத்த கர்த்தருடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும். அளவுக்கு மிஞ்சி எதையும் வாங்க வேண்டும் என்கிற ஆசையும், வருமானத்துக்கு அதிகமாக அதிகமாக வங்கிகளில் கடன் எடுத்து வீடு நிலம் போன்றவைகள் வாங்க வேண்டும் என்ற ஆசையும் ஒரு நாளும் தகுதியாயிராது. மற்றவர்களை பார்த்து இதை வாங்க வேண்டும் அதை வாங்க வேண்டும் என்கிற ஆசைப்பட்டால் இருப்பதில் தேவையானகளை மாத்திரம் வாங்கிக் கொள்வதே அது தகுதியாய் காணப்படுகிறது. சாப்பிடுகிற விஷயத்திலும் கர்த்தருடைய பிள்ளைகள் கவனமாக காணப்பட வேண்டும். வயிற்றிற்கு போஜனமும் போஜனத்திற்கு வயிறும் இருக்கும். ஆனாலும் தேவன் இதையும் அதையும் அழிய பண்ணுவார். போஜன பிரியராயிராமல் வேண்டிய அளவுக்கு மாத்திரம் சாப்பிடுவதே தகும் என்று சொல்லி பார்க்கிறோம். அவ்வப்போது உணவை தவிர்த்து உபவாசம் இருப்பது இன்னும் தகுதியாக காணப்படுகிறது. உங்கள் சரீரத்தை சரியான விதத்தில் நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டும். உங்கள் சரீரத்து சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்கள் என்று அறியீர்களா? அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயவங்களை வேசியின் அவயவங்களாக்கலாமா? அப்படி செய்யலாகாதே. சரீரமோ வேசித்தனத்திற்கல்ல, கர்த்தருக்கே உரியது. கர்த்தரும் சரீரத்திற்கு உரியவர். உங்கள் சரீரம் தேவன் தங்கும் ஆலயம் என்று வசனம் சொல்லுகிறது. உங்களுடைய கண், காது, வாய், மூக்கு சரீரத்தில் மே வேற எந்த பகுதியானாலும் சரி, அது கர்த்தருக்கு ஏற்ற விதத்தில் உபயோகப்படுத்துவதை தகுதியாய் காணப்படுகிறது. உங்கள் அதிகாரங்கள் அனைத்தும் தகுதியாய் இருக்கிற காரியங்களில் மாத்திரம் பயன்படுத்தும் ஞானத்தை கர்த்தர் கொடுக்கும்படி நீங்கள் தேவ சமூகத்திலே நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பன், இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். அப்பா, எது தகுதியாக இருக்கும் என்று சொல்லி நீர் எங்கள் வார்த்தையின் மூலமாய் பேசினீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நேரத்தையும் காலத்தையும் எங்களுக்கு நீர் தருகிற அப்பா இந்த உலகத்திற்கு உலகத்துக்கு பிரகாரமான ஆசீர்வாதம் உமக்கண்டு நாங்கள் பயன்படுத்த கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய சரீரங்களை ஜீவ பலியாக நாங்கள் உமக்கு அர்ப்பணித்து உமக்கண்டு வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க ராஜா. தேவையில்லாத காரியங்களுக்கு எங்களுடைய அவயவங்கள் எந்த காரியமும் ஆண்டவரே நாங்கள் அப்பா அதை பயன்படுத்தாதவாறு உம்முடைய நாம மகிமைக்கென்று மாத்திரம் நாங்கள் சிந்திப்பதற்கும் செயலாற்றுவதற்கும் அப்பா பயன்படுத்துவதற்கும் கர்த்தர் கிருபை செய்வீராக. அதற்கேற்ற ஞானத்தினால் தகப்பன் நீர் எங்களை நிறைக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏக சிந்தையாய் நிரப்பீராக. நீர் எங்களோடு கூட பேசுங்க. பரிசுத்த ஆவியானவர் இடைப்படுவீராக. வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.